இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் வத்த குழம்பு எப்படி வைப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் இதை வத்த ஆணோன்னு சொல்லுவோம், வத்த குழம்புன்னு சொல்ல மாட்டோம். இப்போ நான் வத்தலை இதில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் வத்தலையும் கொத்தரங்காய் வத்தலையும் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற போட்டு வச்சுருப்போம். இப்போ இதை அப்படியே ஒரு 2 தடவை கழுவிட்டு இப்போ இதை வேக வச்சு எடுக்கணும். நாங்கள் வறுத்துட்டுலாம் வத்த குழம்பு செய்ய மாட்டோம். இந்த வத்த ஆணம் செய்கிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி வேக வச்சு தான் சாப்பிடுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். இது கூடவே தக்காளியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நான் மல்லி எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இது மூணையும் முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். முதல்ல தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா உங்களுக்கு கொர கொரப்பாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 4-5 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கிறேன். ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம புளி, தக்காளி இதெல்லாம் ஊற வச்சுருந்ததை கரைச்சி எடுத்தாச்சு. நான் பழைய புளி புது புளி ரெண்டையும் சேர்த்து தான் கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்குவோம். மிக்சியும் கழுவி இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இதோட நல்லா நம்ம கையாலேயே கரைச்சி எடுத்துக்கின்னு நம்ம இதை கையால் கரைச்சி ஒவ்வொரு பொருளையும் எடுக்கும் போது தான் இன்னும் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வத்தல்லாம் வேக வச்சுருந்தது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ நான் ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். இதுக்கு மொச்சக்கொட்டை வறுத்து ஊற்றி ஆக்கணும்னா இன்னும் நமக்கு சூப்பராக இருக்கும் இந்த வத்தானம். நான் மொச்சக்கொட்டை இல்லைங்கிறதுனால மொச்சக்கொட்டை போடலை. மொச்சக்கொட்டையை கண்டிப்பாக போட்டு செய்யுங்க பார்க்குறவங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயத்தை போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா வெடித்து வந்த பிறகு இதில் ஒரு 10 பல் அளவு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து இது கூட வதக்கிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு இந்த வத்தானம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இது வதங்கின பிறகு இப்போ நம்ம மசாலா சேர்க்கணும். மசாலா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதை சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம். காரம் இதுக்கு பச்சை மிளகா போடாததுனால கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய்த்தூள் கருகிடாமல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக இதை வதக்கிக்குவோம். இதுக்கு பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த வத்தலை இது கூட சேர்த்துக்கின்னு வத்தலை சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்குவோம். நல்லா இந்த எண்ணெயில் இந்த வத்தல் சுருளை வதங்கும் போது நம்ம எடுத்து அதுக்கு பிறகு இந்த ஆணத்தில் போட்ட கொத்தரங்காய் வத்தலையும் கத்திரிக்காய் வத்தலையும் சாப்பிடும்போது இந்த நல்லெண்ணெயோட வாசனை நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக இந்த மாதிரி கொத்தரங்காய் வத்தை போட்டு வத்தானம் காய்ச்சும் போது குழந்தை பெற்றவங்களுக்கு தான் இந்த வத்தானம் அடிக்கடி காய்ச்சி கொடுப்போம். வத்தல் குழம்புக்கு நம்ம எல்லா வத்தலையும் வறுத்து போட்டு ரொம்ப திக்காக உங்களுக்கு செய்கிறது மாதிரிலாம் இந்த ஆணம் இருக்காது. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே எண்ணெயில் இந்த வத்தல் வேகிறதுக்கு அப்படியே வச்சுருவோம். இப்போ திறந்து பார்த்துட்டு இப்போ லேசாக அந்த மாதிரி ஒரு 2 தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். தக்காளி நமக்கு வீட்டில் பிடிக்காததுனால நான் இந்த புளியிலேயே சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சேன். நீங்கள் முழுசாக தக்காளியை கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த வெங்காயம் பூண்டு வதக்கும் போது அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி கரைசலை இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை லேசாக அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே சிம்மில் உங்களுக்கு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சூப்பராக நமக்கு ஒரு வத்தானம் ரெடி ஆகிடுச்சி. என்னுடைய முஸ்லீம் சட்டத்தில் பொம்பளை பிள்ளைங்க படிக்கக்கூடாது அப்படின்னும் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னா எந்த சட்டத்துலேயும் கிடையவே கிடையாது. ஆனால் முஸ்லீம் எப்படி நம்ம வெளியே போகணுமோ அந்த அளவுக்கு பொம்பளை பிள்ளைங்க வெளியே போகணும். தலைமுடி வெளியே தெரியக்கூடாது, முக்காடு போட்டுட்டு வெளியே போகணும். அந்த மாதிரி உடலில் உள்ள உறுப்புகள் வெளியே தெரிகிறபடி நம்ம ஆடை அலங்காரமே இருக்கவே கூடாது. நம்ம முகம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியலாம். அந்த மாதிரி கை மணிக்கட்டு வரைக்கும் நமக்கு தெரியலாம். மற்ற எந்த உறுப்புமே வெளியே தெரியக்கூடாது. அதுதான் எங்களுடைய சட்டம். இப்போ 2 அவிச்ச முட்டையை இதில் உரித்து போட்டிருக்கேன். சூப்பராக வத்தானம் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த இஃப்தார் ரெசிபியோட பார்க்கலாம். சரியா?